வஸல்லம் அவர்களின் காலத்தில் கபர்களை பெரிதாக கட்டவும் இல்லை, குவித்திருந்த கபர்களை தரைமட்டமாக்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹான ஹதீஸ்களும் உண்டு. ஆனால் நடைமுறையில் பள்ளி வாயில்களில் கபர்கள் கட்டி அதன் பக்கத்தில் மெழுகுவர்த்திகள் வைத்து பிரார்த்தனைகள் நடக்கின்றது. இதை பற்றி உங்கள் பதில் என்ன என்று கேட்டிருக்கின்றார்.
கபருகளை தரைமட்டமாக்க வேண்டும் என்றுதான் ஹதீசுகள் உண்டு. ஆனால் இன்னைக்கு கபர்களை கட்டிக்கிட்டு மெழுகுதிரி வைக்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. பிரார்த்தனை செய்கிறார்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி அதில் வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த பிரார்த்தனை மெழுகுதிரி பின்னால் போவோம். முதலாவதாக இந்த கபரை தரமட்டமாக்குங்க ஹதீஸ்னாங்கல்ல, அந்த ஹதீஸ் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் புரியும். நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, லா ததஅ திம்சாலன் இல்லா தமஸ்தஹு, சிலைகளை நீங்க பார்த்தா அதை அழிச்சிருங்க. வலா கபரன் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு. இதுக்கு எப்படி அர்த்தம் வைக்கணுங்கிறத இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். மிக உயரமான கபரை பார்த்தா அதை ஒழுங்குபடுத்துங்க, இப்படிதான் அர்த்தம் வைக்கணும். ஆனா நீ தரமட்டமாக்குதல் தவறாக அர்த்தம் அவங்களாவே பண்ணிக்கிட்டு தரமட்டம்னால இருக்குது, நீங்களும் தப்பா அர்த்தம் வச்சிருக்கீங்க. அங்க ஹதீஸ் அப்படியா இருக்குது? கிடையாது, ஒழுங்குபடுத்துன்னு தான் இருக்குது. இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹதீஸை நம்ம ஏற்றுக்கொள்றோம். அர்த்தம் சவ்வாங்கிறது ஒழுங்குபடுத்துறது தான் அர்த்தம், தரமட்டமாக்குதல் அர்த்தம் அல்ல. காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபர் எப்படி இருந்தது அப்படி பார்க்கலாம்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரமட்டமா ஆக சொன்னாங்கன்னா இல்லை புரிஞ்சுக்கலாம். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரு உயரமாக இருந்தது. சுஃபியானு தம்மா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை நான் பார்த்தேன், முஸன்னமன் ஒட்டகத்திமிலை போல் உயர்ந்திருந்தது. புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை தரமட்டமாக்கணும்னு சொல்லி இருந்தா இந்த ஹதீஸோட நோக்கம் அதான் சொன்னா, சஹாபா பெருமக்களுக்கு தானே அந்த அர்த்தம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கேனே. எந்த சஹாபிக்கு அர்த்தம் தெரியாம ஊழு தெரிஞ்சு போச்சா 1400 வருஷத்துக்கு பின்னால. அப்ப சஹாபா பெருமக்கள் ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை உயரமாச்சாங்க? புகார்ல இருக்குதா இல்லையா? சரி, முஹம்மது இப்னு காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட வந்து முறையிடுறாங்க, மூமின்களுக்கெல்லாம் தாயாரா இருக்கக்கூடியவர்களே, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபரையும் அவருடைய ரெண்டு தோழர்களுடைய கபரையும் எனக்கு காமிங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பக்கத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கு பக்கத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மூணு பேருடைய கபர் தான் இருக்கு. தர்கா கூடுங்கிறது இதுதான் ஆதாரம். சரி, இந்த மூணு கபரையும் காட்டுங்கன்னு சொல்லும் பொழுது திரையை அகற்றி காட்டினார்கள். இன்னைக்கு நம்ம போர்வை போத்துறோம், எல்லாம் மரியாதை நிமித்தம் தான். ஏன் திரை போட்டு வைக்கணும்? மரியாதை. அந்த திரையை அகற்றி காமிக்கிறாங்க. முகமது இப்னு காசிம் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அந்த மூன்று கபர்களையும் நான் பார்த்தேன், லா முஷ்ரிஃபா அதிக உயரத்தில் இல்லை, வலா லாத்தியா தரையோடு தரையாகவும் இல்லை, நடுநிலை உயரத்தில் இருந்தது. அபூதால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ கபருங்கிறது இப்படித்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்தில் கூடிய ரெண்டு தோழர்கள் அவங்களுடைய கபரெல்லாம் நடுநிலையான உயரத்தில் தான் இருந்தது.
அதிக உயரம் இல்லை, அதுவும் கூடாதுதான். தரையோடு தரமட்டம்ங்கிற இல்லை, அதுவும் கூடாதுதான். வரம்பு மீறது. தரமட்டமா இருந்தால் வரம்பு மீறதுதான், அதிக உயரத்துலனா வரம்பு மீறதுதான். ஒரு ஆளை சொல்றோம் ரெண்டாம் படியில போய் நில்லுப்பா அப்படிங்கிறோம், அவன் விறுவிறுன்னு போய் ரெண்டாம் படியில நின்றான், கரெக்ட் சொன்ன செஞ்சான். நம்ம ரெண்டாம் படினோம், அவன் விறுவிறு போய் மூணாம் படியில போய் நின்றான், வரம்பு மீறான், சொன்னது கேட்கல இல்ல. சரி, அங்கேயிருந்து ஓடி போய் ஒன்னாவது படியில போய் நின்றான், அப்பவும் வரம்பு மீறான், சொன்ன பிறகு செய்யல. அதைத்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூட்டை நம்ம புரியணும். சவ்வைத்தன ஒழுங்குபடுத்துதல் அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன தெரியுமா? இந்த ஒழுங்குபடுத்தல்ங்கிற நம்ம சும்மா ஒன்று அர்த்தம் வைக்கிறோம். இப்ப சவ்வாங்கிற வார்த்தை நம்ம ஒழுங்குபடுத்த அர்த்தம் வைக்கிறோம். இந்த கபரு வேணாம்னு நினைக்கக்கூடியவங்க தரை மட்டுமா அர்த்தம் வைக்கிறாங்க. சரி, இப்போ ரெண்டுக்கும் பொதுவா சவ்வாங்கிற வார்த்தை குர்ஆனில எத்தனை இடங்கள இடம் பெற்றிருக்கு, அவ்வளவு இடங்களையும் இப்போ பார்ப்போம். நம்ம சொல்ற அர்த்தம் தான் அந்த சவ்வாக்கு இருக்கே தவிர தரைமட்டம்ங்கிற அர்த்தம் எந்த இடத்துலையும் கிடையாது. போதுமா? இதுதான் ஆதாரம். உதாரணத்துக்கு பாருங்க, அல்லாஹ் தஆலா அதை ஒழுங்குபடுத்தினான். ஃபஸவ்வாஹுன்ன சபஅ சமாவாத்தின், சவ்வாங்கிற வார்த்தை இறைவன் ஏழு வானங்களை படைத்தான், ஒழுங்குபடுத்தினான். இப்போ நம்ம சொல்ற அர்த்தம் கரெக்டாகும், ஒழுங்குபடுத்தினான். ஏன் கரெக்டாக தான் அமைச்சு வச்சிருக்கிறான், இறைவனுடைய படைப்பண்ண அமைப்பு அப்படித்தானே, இது சரியா இருக்குது. தரமட்டம் அர்த்தம் வைங்க, அல்லாஹ் ஏழு வானங்களை படைச்சான், தரமட்டம் ஆக்கி விட்டான் அப்படின்னாக்கா ஆடை இருக்கத்தானே செய்யுது, எங்க தரமட்டம் ஆனிச்சு? சவ்வாங்கிற வார்த்தை அங்கே இருக்குது. சரி, நம்முடைய படைப்பை பத்தி பாருங்க. இறைவன் சொல்லும்போது சும்மா சவ்வாஹு வ நஃபக ஃபீஹி மின் ரூஹிஹி, மனிதனை படைத்து ஒழுங்குபடுத்தி தனது ரூஹை ஊதினான் அப்படின்னு அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான். இப்போ நம்ம மனிதனை படைத்தான், ஒழுங்குபடுத்தினான், ரூஹை ஊதினான், நம்ம சொல்ற அர்த்தம் கரெக்டா வருது. அவங்க சொல்ற அர்த்தம் பரவாயில்ல, இறைவன் மனுஷனை படைச்சான், பிறகு தரமட்டம் ஆக்கி விட்டான் மனுஷனை, அதுக்கு பிறகு ரூஹை ஊதினான், அர்த்தம் வருதா? ஆனா என்ன அதான் சொல்றேன், சவ்வாங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அதை பாருங்க, குர்ஆனை பாருங்க. தரைமட்டம் அர்த்தம் ஒழுங்குபடுத்துதல் தான். இந்த ஒழுங்குபடுத்துதல் மீனிங்கிறத குர்ஆன் வசனத்தை பெறாம சொல்றோம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் எப்படி இருந்துச்சு, அவருடைய இரு தோளோட கபர் எப்படி இருந்துச்சு, அதையும் ஆதாரமா வைக்கிறோம். அப்ப நடுநிலையான உயரத்துல இருக்கணும். இன்னொன்னு, உயரமா இருந்தா தான் சில ஹதீதுகளையே நம்ம ஃபாலோ பண்ண முடியும், இல்லைன்னா அதே ஃபாலோ பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபரை பார்த்தா சலாம் சொல்லுங்கன்னாங்க. கபரு தரமட்டமா இருந்தா கபர் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி சலாம் சொல்லுவீங்க? அப்ப இந்த ஹதீஸை ஃபாலோ பண்ணவே முடியாது. ஏன் கபரு இருக்கிறது தெரியாதுல்ல? இல்ல தரைமட்டம் ஆனாலும் தெரியும் சொன்னா அவருக்கு இல்முல் கைப் இருக்கணும். இல்முல் கைப் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க வேற. இப்ப இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒத்து வராது. சரி, அதுக்கு அடுத்து நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கபருக்கு மேல நீங்க உட்காராதீங்க, அப்படி உட்கார்றது நெருப்புக்கு மேலே உட்கார்றது மாதிரி. இன்னும் சொன்னா அதை விட மோசம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்றாங்க, ஒரு ஆள் நெருப்புக்கு மேல உட்கார்றாரு, அந்த நெருப்பு அவருடைய உடையை கரித்தது, அதுக்கு பிறகு அவருடைய உடலையும் எரிக்கிறது, இதை விட மோசமானது கபருக்கு மேலே உட்கார்றது அப்படின்னாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க? கபர் உயரமா இருந்தா தானே அங்க உட்காரக்கூடாங்கிற சட்டத்தை நம்ம பின்பற்ற முடியும். தரமட்டமா இருக்கும் வைங்க, கபருண்டே தெரியாது, மேல உட்காந்துருவாரு அப்படின்னு அது எப்படிங்க பின்பற்றுறது?
சார் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கபர் உள்ள இடங்களுக்கு செருப்பு அணிந்து கொண்டு செல்லாதீர்கள். அபூதால பதிவு செய்யப்பட்டிருக்கு. கபருன்னு ஒன்று இருக்கிறது தெரிஞ்சாதானே அங்க செருப்பு போட்டு நடக்கணும்னா தெரியும். தரமட்டமாக்கிட்டா கபர் இருக்கிறது தெரியாத, இந்த அதை எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க? ஏங்க கபருக்கு உண்டான சட்டங்களை நம்ம ஃபாலோ பண்றதா இருந்தா கபர் உயரமா இருந்தா தானே முடியும், அடையாளம் தெரியும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே கபர் உயரமா தான் இருக்குன்னு உதாரணம் தரவா? அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அன்ஹு கபர்ல சாஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. கபர்ல சாஞ்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாலே கபர் உயரமா இருக்குன்னு அர்த்தம். இல்லாட்ட சாஞ்சிக்கிட்டு இருந்தாங்க எப்படி வரும்? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்ரே லா தூதி சாஹிப ஹாதல் கபரி, இந்த கபருக்குள்ளே இருப்பவருக்கு நோவினை கொடுக்காதீங்க நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா கபர்ல சாஞ்சாக்க ஒரு வகை அவமரியாதை. இதை பார்க்கறாங்க உள்ளக்க இருக்கிறவங்க, அவங்க மனசு வேதனைப்படும். இந்த மனசு வேதனை இங்க கொடுக்காதீங்க. இந்த அதிலிருந்து இன்னொன்னு புரியுது, கபருக்குள்ளே இருப்பவர் மேலே என்ன நடக்குங்கிறதையும் பார்க்கறாருன்னு தெரியுது. இல்லாட்டி மேலே நடக்கிற அவங்களுக்கு தெரியாது வைங்க, அவரோட மனசு வேதனைப்படாது, என்ன நடக்குன்னே தெரியாது, அப்படியே அவர் மனசு வேதனைப்பட போகுது. மேலே என்ன நடக்குன்னு தெரிய போய் தானே என்ன இப்படி மரியாதை இல்லாமல் நம்ம கபரில் போய் சாஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாரு, மனசு வேதனைப்படுது. இந்த மனசு வேதனை கொடுக்காதீங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். ஒரு சஹாபி கபர்களை சாய்ந்திருந்தார் என்றாலே கபர் உயரமா இருக்க போய் தானே சாய்ந்திருந்தாங்க, தரமட்டம் வந்து எப்படி சாய்ந்திருக்க முடியும்? இது ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே உள்ளே தானே. அதனால நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸுடைய நோக்கமே ஒழுங்குபடுத்துங்க, செம்மையாக்குங்க, அதிக வரம்பு பெறாதீங்க, அது ரொம்ப உயரம் தேவையில்லை, அடையாளம் தானே, அதற்கு தகுந்தவாறு உயரத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அது அர்த்தம்ங்கிறத நாம் சொல்லல. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் எப்படி இருந்தது என்று அறிவிக்கிற புகார் சொல்லி காட்டுகிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய கபரும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கபரும் எப்படி இருந்தது என்பதை அறிவிக்கிற அபூ தாவூத் நமக்கு சொல்லி காட்டுகிறார்.